தோழர்களே, அடுத்ததாக போராட்டத்தை துவக்கி வைத்து பேச வருகை தருமாறு மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர் அன்பு தோழர் தா மயில் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். மாநில ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர்.
பேரெழுச்சியோடும் ஆவேச முழக்கங்களோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஜாக்டோ ஜியோ பேரமைப்பினுடைய மாநிலம் தழுவிய பெருந்திரள் முறையீடு போராட்டத்தின் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் பெருந்திரள் முறையீடு போராட்டத்திற்கு தலைமையேற்று இந்த போராட்டத்தை பேரெழுச்சியோடு நடத்துவதற்கு காரணமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூத்துக்குடி மாவட்ட ஜாக்டோ ஜியோவினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் அன்பு தோழர் உமாவதி அவர்களே, உமாதேவி அவர்களே, அன்பு தோழர் கலைஞர் அவர்களே, இந்த போராட்டத்தை நிறைவு செய்து உரையாற்ற இருக்கின்ற ஜாக்டோ ஜியோவினுடைய மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர் அன்பு தோழர் முருகன் அவர்களே, இந்த நிகழ்விலே போராட்ட விளக்க உரை ஆற்றியிருக்கின்ற பெருமைக்குரிய ஜாக்டோ ஜியோ இணைப்பு சங்கங்களின் பொறுப்பாளர்களே, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் முன்னாள் துணை பொதுச் செயலாளர் அன்பு தோழர் வெங்கடேசன் உள்ளிட்ட இந்த போராட்டத்திலே பங்கேற்பதற்காக தூத்துக்குடி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இந்த மாலை நேரத்திலே பெருந்திரளாக இங்கே வருகை தந்திருக்கின்ற ஆசிரியர், அரசு ஊழியர் சகோதரிகளே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மாநில ஜாக்டோ ஜியோ பேரமைப்பின் சார்பிலே என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஜாக்டோ ஜியோ பேரமைப்பின் சார்பிலே மாநிலம் முழுவதும் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு பெருந்திரள் முறையீடு நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்து தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் பங்கேற்கிற இந்த பெருந்திரள் முறையீட்டை இப்போது நாம் நடத்திக் கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, சகோதரிகளே, ஜாக்டோ ஜியோ சார்பில் எத்தனையோ முறை இதே மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தொடர்ச்சியாக நம்முடைய போராட்டங்களை நாம் நடத்திக் கொண்டே இருக்கிறோம்.
ஆனால் நம்முடைய கோரிக்கை ஏதாவது நிறைவேறி இருக்கிறதா என்று சொன்னால் அதுதான் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமைதான் இன்றைக்கு வரை இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய கோரிக்கைகள் 9 என்று இதிலே அச்சிடப்பட்டிருக்கிறது. ஆனால் நான் 10வது கோரிக்கை என்று சொன்னேன். 10வதாக ஒரு கோரிக்கை இப்போது முளைத்திருக்கிறது. ஆக 10 அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி நாம் இன்றைக்கு இந்த போராட்ட களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். நாம் இந்த போராட்ட களத்திலே நின்று கொண்டிருக்கிற இந்த தினம் என்பது ஒரு முக்கியமான நாள். ஏனென்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இங்கிலாந்து, ஜெர்மனி போன்ற நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய தொழில் முதலீடுகளை எல்லாம் ஈர்த்து ஒரு 15,000 கோடி ரூபாய்க்கு மேல் ஈர்த்து இன்றைக்கு காலையிலே தான் நம்முடைய சென்னை மாநகரத்திலே வந்து இறங்கியிருக்கிறார். அவரை வரவேற்கக்கூடிய விதமாகவும் அவருக்கு நம்முடைய கோரிக்கைகளை மீண்டும் நினைவூட்டுகிற விதமாகவும், ஏன்னு சொன்னா அவர் வெளிநாடு போனதிலே நம்முடைய கோரிக்கைகளை மறந்துவிடக் கூடாது. எனவே அவருக்கு மீண்டும் நினைவூட்டுவதற்காக என்னுடைய கோரிக்கைகளில் ஒன்று கூட இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. நீங்கள் வெளிநாட்டிற்கு போய் வந்த பின்பும் கூட இந்த இடைப்பட்ட காலத்திலும் என்னுடைய கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை என்பதை வலியுறுத்துவதற்காக, உணர்த்துவதற்காக நாம் இன்றைக்கு இந்த கள போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தின் முடிவிலே நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வாயிலாக நம்முடைய கோரிக்கைகளை இந்த அரசுக்கு தெரிவிக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த பெருந்திரள் முறையீடு போராட்டத்தை நாம் இன்றைக்கு இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதிலே ஒன்றை நம்முடைய நண்பர்கள், சகோதரிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் இருக்கக்கூடிய 10 கோரிக்கை, நாம் இன்றைக்கு வலியுறுத்துகிற 10 கோரிக்கை, எந்த கோரிக்கையும் நாம் புதிதாக ஒரு கோரிக்கையை உருவாக்கி இந்த அரசிடம் நாம் கேட்கவில்லை. ஏற்கனவே நம்மிடமிருந்து பறிக்கப்பட்ட கோரிக்கைகள் தான் இதில் இருக்கின்றன. புதுசா நாம கேட்கிற மாதிரி நிலைமையில நாம இல்லை. ஒரு காலத்துல நம்முடைய முன்னோர்கள், மூத்த முன்னோடிகள் அந்த காலத்துல எப்படி போராட்டம் நடத்தினாங்கன்னா, புதிதாக எதையாவது இந்த அரசாங்கத்திடம் புதிதாக ஒரு சலுகையை கோரி போராட்டம் நடத்தப்பட்டது. அதுல அந்த சலுகை கிடைத்த வரலாறும் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நிலைமை அப்படியே தலைகீழாக மாறி இருக்கிறது. நாம் ஒவ்வொன்றாக பெற்றுக் கொண்டிருந்த உரிமைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக இழந்து கொண்டே இருக்கிறோம். இழந்த உரிமைகளை மீட்பதற்கான களப்போராட்டத்தை தான் ஜாக்டோ ஜியோ பேரமைப்பானது தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறது. எனவே இதுல புதிய விஷயம் எதுவுமே கிடையாது. இப்போ இன்னைக்கு ஆசிரியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சி செப்டம்பர் 1ஆம் தேதி. மிக நிறைய பேர் அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீளவில்லை. மீள முடியாமல் இந்த பெருந்திரள் முறையீட்டிற்கு கூட வர முடியாம அப்படியே வீட்டில் இருக்காங்க. அந்த அளவிற்கு ஒரு அதிர்ச்சியிலே உறைந்து போயிருக்கிறார்கள். ஒன்றிய அரசு கல்வி உரிமை சட்டம் 2009 என்கிற சட்டத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுகிறது. அந்த பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டம் 2011 இருந்து நடைமுறைக்கு வருகிறது. அந்த கல்வி உரிமை சட்டத்திலே ஆசிரியர்கள் தகுதி தேர்வு எழுத வேண்டும் என்று ஒரு சரத்து இருக்கிறது. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நான் சுருக்கமாக தான் சொல்றேன். ஒரு சட்டம் அல்லது ஒரு அரசாணை நிறைவேற்றப்பட்டால் அல்லது நடைமுறைக்கு வந்தால் அது எந்த தேதியிலிருந்து அது நிறைவேற்றப்பட்டதோ அல்லது நடைமுறைக்கு வந்ததோ அந்த தேதியிலிருந்து தான் அந்த தகுதி தேர்வு என்பது நடைமுறைக்கு வர வேண்டும். அதை விட்டுட்டு அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட தேதியிலிருந்து ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பு நியமனமானவர் அவர்களும் தகுதி தேர்வு எழுதினால்தான் ஆசிரியர்களாக நீடிக்க முடியும் என்கிற ஒரு தீர்ப்பை நம்முடைய மாண்புமிகு உச்சநீதிமன்றம் வெளியிட்டிருக்கிறது. இது எல்லாருக்கும் யாருமே எதிர்பார்க்காத தீர்ப்பு. இப்படி ஒரு தீர்ப்பை எந்த ஒரு மாநில அரசும் எதிர்பார்க்கவில்லை. இந்தியா முழுவதும் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய எந்த ஒரு ஆசிரியரும் எதிர்பார்க்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் பொதுமக்கள் கூட எதிர்பார்க்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறார். ஒருவேளை இன்னும் கூடுதலாக நாம் யோசித்தால் ஓய்வு பெற்றவர்கள் கூட நீங்கள் தகுதி தேர்வு எழுதினால்தான் நீங்கள் தொடர்ந்து ஓய்வூதியம் பெற முடியும் என்று ஒரு தீர்ப்பை கூட வருமோ என்ற அச்சம் நிறைய ஓய்வு பெற்றவர்களுக்கு ஏற்படும். அதையும் தாண்டி ஆசிரியர்களாக நீங்கள் பணியாற்றி இருந்தால் உயிர் வாழ்வதற்கே ஒரு டெட் எழுதினால்தான் நீங்கள் இந்த உலகத்திலே உயிரோடு இருக்க முடியும் என்று கூட உத்தரவு போட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அவ்வளவு ஒரு மோசமான நிலைமையில இன்றைக்கு ஆசிரியர் பேரினம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆசிரியராக இருப்போமா இல்லையா, இருக்க மாட்டோமா என்கிற ஒரு சந்தேகத்தோடு இன்றைக்கு ஆசிரியர்கள் இந்தியா முழுவதும் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்ல, ஆனால் தமிழ்நாட்டில் இருந்துதான் இந்த பிரச்சனை என்பது புறப்பட்டு கிளம்பியது. அதுக்கு காரணம் யார் அப்படின்னா நம்முடைய அரசாங்கமோ அல்லது மாநில அரசோ அல்லது ஒன்றிய அரசோ எதுவும் கிடையாது, நாம தான் காரணம். அதைத்தான் நிறைய பேர் கேட்கிறாங்க. என்கிட்ட கூட இந்த ஊடக நண்பர்கள் பேட்டி கேட்கிற போது, சார் இது மாநில அரசும் போட்டதில்லை, மத்திய அரசும் போட்டதில்லை, இது நீங்க தானே காரணம் என்கிற கேள்வி முன்வைக்கிறார். யாரோ தகுதி தேர்விலே தேர்ச்சி பெற்றவர்கள், தகுதி தேர்விலே தேர்ச்சி பெற்றவர்கள் ஆசிரியர்கள் தான், நம்முடைய சகோதரர்கள் தான். 2012 தகுதி தேர்விலே தேர்ச்சி பெற்றவர்கள் இங்கே ஆசிரியர்களாக நியமிக்கப்படுகிறார். ஆனால் அவர்கள் ஏதோ நமக்கு ஒரு கொம்பு முளைச்ச மாதிரி ஒரு சிலர் நினைத்துக் கொள்கிறார். ஒரு மிகப்பெரிய தங்களை ஒரு மிகப்பெரிய உயர்வானவர்களாக கருதக்கூடிய ஒரு நிலை. நான் குறைச்சு சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். அப்படி எண்ணக்கூடிய ஒரு சில நண்பர்கள் நீதிமன்றத்திற்கு சென்றதனுடைய விளைவுதான் இந்த பிரச்சனை. ஆனால் சென்னை உயர் நீதிமன்றம் என்ன சொன்னது? சென்னை உயர் நீதிமன்றம் 29/7/2011க்கு முன்னால் நியமனம் பெற்றவர்கள், அதற்கு முன்னால் பதவி உயர்வு பெற்றவர்கள் தேர்வு எழுத வேண்டியதில்லை. ஆனால் அதற்கு பின்பு பதவி உயர்வுக்கும் தகுதி தேர்வு எழுத வேண்டும் என்கிற ஒரு தீர்ப்பை சென்னை உயர் நீதிமன்றம் சொன்னது. ஆனால் அதை எதிர்த்து இந்த வழக்கினுடைய மேல்முறையீடு என்பது உச்சநீதிமன்றத்திற்கு சென்றது. ஆனால் உச்சநீதிமன்றம் இந்த கிணறு வெட்ட பூதம் கிளம்பிய கதை அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நீ ஆசிரியராக இப்போது இருப்பதற்கே தகுதி தேர்வு எழுத வேண்டும் என்கிற ஒரு தீர்ப்பை சொல்லி இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஒரு பரபரப்பையும் ஒரு பதட்டத்தையும் இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால ஆசிரியர்கள் நிம்மதியாக இன்றைக்கு கல்வி பணியை ஆற்ற முடியவில்லை, கற்பித்தல் பணியை ஆற்ற முடியவில்லை. இதுல ஒன்றிய அரசிடமும் மாநில அரசிடமும் நாம் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய கோரி நம்முடைய மாநில அரசு உச்சநீதிமன்றத்திலே மறு ஆய்வு மனு தாக்கல் செய்யப்பட வேண்டும். அதை உடனடியாக தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும். கிட்டத்தட்ட உச்சநீதிமன்றத்திலே இப்படி ஒரு தீர்ப்பு வருவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது ஒன்றிய அரசு. நீங்கள் அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றிய அரசினுடைய NCTE என்று சொல்லக்கூடிய National Council for Teachers Education என்று சொல்லக்கூடிய NCTE, அதன் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்தியா முழுவதும் ஆசிரியர்கள் புதிதாக நியமனம் பெறுவதற்கும் பதவி உயர்வு பெறுவதற்கும் தகுதி தேர்விலே தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்கிற பிரமாண பத்திரத்தை உச்சநீதிமன்றத்திலே அவர் தாக்கல் செய்துவிட்டார். அதனுடைய விளைவு, அதை நீதிபதிகள் சாதகமாக எடுத்துக்கொண்டு இப்படி ஒரு உத்தரவை பிறப்பித்து இன்றைக்கு இந்தியா முழுவதும் இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்ப ஒன்றிய அரசு இதில் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் மட்டுமல்ல, சுயநிதி பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களும் தகுதி தேர்விலே தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய 3 லட்சம் பேர். இது போக மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய, நர்சரி பள்ளிகளில் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய 2 லட்சம் பேர், 5 லட்சம் பேர், இந்தியா முழுவதும் 1 கோடி ஆசிரியர்கள். இன்றைக்கு இது ஒரு மிகப்பெரிய அரசியல் பிரச்சனையாக, ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவாக மாறியிருக்கிறது. எனவே ஒன்றிய அரசுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. ஒன்றிய அரசு இந்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய கோரி உச்சநீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்ய வேண்டும். அப்படியும் இந்த தீர்ப்பை நிறுத்த முடியவில்லை என்றால் பாராளுமன்றத்திலே கல்வி உரிமை சட்டம் 2009 போதுமான திருத்தங்களை மேற்கொள்ளும். இதுதான் நம்முடைய கோரிக்கை. இன்றைய மிக முக்கியமான கோரிக்கையாக, இன்னைக்கு ஒரு பற்றி எரிந்து கொண்டிருக்கிற பிரச்சனையாக, இந்தியா முழுவதும் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனையாக இந்த பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய ஆசிரியர்கள் மத்தியில டெட் எழுதணுமா வேண்டாமா, இன்னைக்கோட டைம் முடிஞ்சு வச்சு என்கிற ஒரு பதட்டம், பரபரப்பு. எப்பவுமே நம்ம பதட்டப்படக்கூடாது. நாம் எதுக்கு பதட்டப்படணும்? நாம இதில் என்னவாவது தப்பு செஞ்சிருக்கோமா? 35 ஆண்டுகளுக்கு முன்பு நாம் ஆசிரியராக நியமனம் பெற்ற போது அன்னைக்கு என்ன விதி இருந்ததோ அந்த விதிப்படி நாம் ஆசிரியர்களாக நியமனம். ஆசிரியர்கள் மேல எந்த தவறும் கிடையாது. அப்படி என்றால் தவறு செய்தது அரசாங்கம். அரசாங்கத்தின் மீதுதான் உச்சநீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கிறது. எனவே பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதை எப்படியாவது இந்த பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய வலிமையோடு ஆசிரியர் அமைப்புகள் களத்திலே நின்று கொண்டிருக்கின்றன என்பதை நம்முடைய ஆசிரியர் சகோதரிகளுக்கும் ஆசிரியர் நண்பர்களுக்கும் நான் உறுதியோடு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு நம்முடைய ஜாக்டோ ஜியோவினுடைய மிக முக்கிய கோரிக்கைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட காலமாக கிட்டத்தட்ட 20 ஆண்டு காலமாக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து நாம் போராடி கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே நாம் பெற்றுக் கொண்டிருந்த ஓய்வூதியத்தை அதுவும் கூட ஒன்றிய அரசு பறித்தது. அப்படின்னா ஒன்றிய அரசு பறித்து விட்டால் மாநில அரசு பறித்து விட வேண்டுமா? அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. ஒன்றிய அரசு பறித்தும் கூட பறிக்காமல் தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மாநில அரசுகளும் இருக்கின்றன. பறித்துவிட்டு திரும்பவும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக அறிவித்து அதற்குரிய பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய மாநில அரசுகளும் இருக்கின்றன. அந்த மாநில அரசுகள் எல்லாம் தேசிய ஓய்வூதிய திட்டத்திலே இணைந்திருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவிலேயே ஒரே ஒரு மாநிலம்தான் பழைய ஓய்வூதிய திட்டத்திலும் இல்லை, தேசிய ஓய்வூதிய திட்டத்திலும் இல்லை. ஓய்வூதியமே இல்லாத ஒரு திட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அதான் சிபிஎஸ். அது எதுக்காக கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் என்று பெயர் வைத்தார்கள் என்பதுதான் எனக்கு தெரியும். பென்ஷனே இல்லாத ஒரு திட்டத்துக்கு எப்படி பென்ஷன் வைக்க முடியும்? நம்மிடமிருந்து பிடித்தம் செய்த தொகை, அரசினுடைய பங்களிப்பு எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 80,000 கோடியை கையிலே வைத்திருக்கிற நம்முடைய மாநில அரசு. நாம ஜாக்டோ ஜியோ சார்ந்த ஒரு குழு அமைச்சிருக்காங்க, 3 நபர் குழு. மரியாதைக்குரிய கூடுதல் தலைமைச் செயலாளர் ககன்தீப் சிங் பேடி அவர்கள் தலைமையிலே அமைக்க ஒரு நல்ல அலுவலர், ஒரு நேர்மையான ஒரு திறமையான அலுவலர் தலைமையிலே அந்த குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழு அமைக்கிறது நமக்கு உடன்பாடே கிடையாது. நாங்கள் தனிச்சங்கமாக அந்த குழுவில் போய் பேசின போதும் அல்லது ஜாக்டோ ஜியோ சார்பில் போன போது கூட இந்த குழுவின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் தான் நாங்கள் இங்கே வந்தோம், வருகை தந்திருக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே பல குழுக்களை பார்த்தது. ஸ்ரீதர் அவர்கள் தலைமையிலே ஒரு குழு, சாந்தாசீலா நாயர் அவர்கள் தலைமையிலே ஒரு குழு, பல குழுக்கள் குழு குழு என்று ஆகிவிட்டன. ஆனால் இந்த குழு எப்படி இதை கையாளப் போகிறது என்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது என்று நாம் குழுவினுடைய தலைவர் முன்னாலேயே சொல்லியிருக்கிறோம். ஆனால் 6 மாதங்கள் அந்த குழுவிற்கு அவகாசம் கொடுக்கப்பட்டது. 4 மாதங்கள் பேசாமல் இருந்துட்டு 5வது மாதம் எங்களை கூப்பிட்டு கருத்து கேட்கிறீர்களே என்று நாங்கள் கேட்டோம். அப்போது நம்முடைய குழுவினுடைய தலைவர் அவர்கள் சொன்னார், 4 மாதங்களாக இதுவரை 9 கூட்டங்களை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். சங்க பொறுப்பாளர்களை அழைத்து நாங்கள் கருத்து கேட்கவில்லை, ஆனால் என்னுடைய அலுவல் ரீதியாக நாங்கள் 9 கூட்டங்களை நடத்தியிருக்கிறோம் என்று சொன்னபோது உண்மையிலே நாம் அதை பாராட்டினோம். எனவே எங்களுடைய கோரிக்கை என்பது, நீங்கள் 150 சங்கங்களை அழைத்து பேசினாலும் கூட, அல்லது இன்னும் கூடுதலாக ஒரு 200 சங்கங்களை அழைத்து பேசினாலும் எல்லோருடைய கோரிக்கை என்பதும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கை தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்க ஒன்றிய அரசு யூபிஎஸ் அறிவித்திருக்கிறது. யூபிஎஸ்ல நம்ம ஆட்களுக்கு பார்த்த உடனே சிபிஎஸ் வரவேற்ற ஆட்கள் ஒரு காலத்தில் இருந்தாங்க. சிபிஎஸ்ல ஓய்வு பெறுகிற போது 1 கோடி ரூபாய் கிடைக்கும், 80 லட்சம் கிடைக்கும் என்று சொல்லி அந்த திட்டத்தை வரவேற்றவர்கள் எல்லாம் இருக்கிறார். அதே போன்று ஒன்றிய அரசாங்கம் யூபிஎஸ் யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் அறிவித்தவுடன் அதை வரவேற்ற, அதை இன்றைக்கும் வரவேற்றுக் கொண்டிருக்கிற சில ஊழியர்கள் இருக்கிறார்கள், நண்பர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். யூபிஎஸ் என்பது என்ன அப்படின்னா, நம்ம கிராமத்துல சொன்ன மாதிரி ஒரு பழமொழி சொன்னா, அதாவது நாய் வாழை வெட்டி நாய்க்கு சூப் போட்டு கொடுக்கிற மாதிரி. அதுதான் அந்த திட்டத்தை பற்றி சுருக்கமான விளக்கம் என்பது அதுதான். அப்படி நம்மிட்டிருந்து பணத்தை பிடித்துக் கொண்டு நம்முடைய பணத்திலிருந்தே நமக்கு பென்ஷன் கொடுக்கிற திட்டம். அதே மாதிரி சமீபத்துல இந்த வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க. ஒருத்தன் வந்து ஒரு பஜார்ல நின்றுட்டு 10 ரூபாய்க்கு போட்டோ, 10 ரூபாய்க்கு போட்டோன்னு சொல்லுவான். உடனே 10 ரூபாய்க்கு போட்டோவா அப்படின்னு சொல்லி வரவங்க பார்த்துட்டே போவாங்க. ஒரு ஆள் மட்டும் 10 ரூபாய்க்கு போட்டோ எடு அப்படிமா, 10 ரூபாய்க்கு கொடுத்து. உடனே அவன் என்ன செய்வான்னா, அவன் இருந்து அவன் செல்ல கேட்பான். அவன் செல்ல வாங்கி அவன் செல்ல வச்சு அவன் ஒரு போட்டோ எடுத்து பிடி 10 ரூபாய் புரிஞ்சு கட்டி கொடுத்து போயிடுவான். இந்த இதே மெத்தட்ல தான் ஒன்றிய அரசு இன்றைக்கு ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்திருக்கிறது. ஆக நாம் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு எதையாவது ஒரு ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்கிற முடிவிலே இருப்பதாக நமக்கு செய்திகள் தெரிவிக்கின்றன. அது யூபிஎஸ் இருக்காவிட்டாலும் கூட யூபிஎஸ் மாதிரி ஒரு திட்டமாக இருக்கும். ஆனால் நம்முடைய கோரிக்கை என்பது எந்த திட்டமும் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு நிகரான திட்டமாக இருக்காது. எனவே பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை தான் ஜாக்டோ ஜியோ பேரமைப்பு தொடர்ச்சியாக வலியுறுத்திக் கொண்டிருக்கிறது. ஒருவேளை தமிழ்நாடு அரசு ஜாக்டோ ஜியோ சார்ந்த ஓய்வூதிய குழுவிடம் நாம் 11 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை கொடுத்திருக்கிறோம். அந்த அறிக்கையில நாம பழைய ஓய்வூதிய திட்டத்தை எவ்வாறு நடைமுறைப்படுத்த முடியும், நடைமுறைப்படுத்துவதற்கு என்ன வழி இருக்கிறது என்பதற்கெல்லாம் நாம் விளக்கத்தை கொடுத்திருக்கிறோம். அந்த 80,000 கோடியில 40,000 கோடி எங்களுடைய பணம். 40,000 கோடியை நீங்கள் ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் முதலீடு செய்தால் கூட அதிலிருந்து ஆண்டுதோறும் ஓய்வு பெறக்கூடிய நம்முடைய பணியாளர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு நிச்சயமாக ஓய்வூதியத்தை கொடுக்க முடியும். அதனால் இந்த அரசுக்கு எந்த விதமான நிதி நெருக்கடியும் ஏற்படாது என்கிற புள்ளி விவரங்களை எல்லாம் அந்த குழுவிடம் நாம் கொடுத்திருக்கிறோம். எனவே பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது நிச்சயமாக இந்த அரசு நிறைவேற்ற வேண்டும். இது நீங்கள் தேர்தல் வாக்குறுதியிலே கொடுத்த ஒரு மிக முக்கியமான வாக்குறுதி. 309 என்று ஓயாமல் நாம் சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். எனவே ஓய்வூதியத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணத்தை நாம் பார்க்கிறோம். இன்னும் ஒரு 4 மாத காலத்திற்குள்ளாக ஜாக்டோ ஜியோ போராட்டங்களின் மூலமாக நம்முடைய ஓய்வூதியத்தை மீட்டெடுக்க முடியும் என்கிற நம்பிக்கையோடு நாம் இன்றைக்கு களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஆசிரியர் சகோதரிகள், நம்முடைய அரசு ஊழியர் நண்பர்கள், சகோதரிகள் களத்திற்கு வர வேண்டும். நீங்க தலைவர் பேசும்போது சொன்னார், 7 லட்சம் பேர் சிபிஎஸ் திட்டத்தில் இருக்கிறார், பென்ஷனே இல்லாத திட்டத்தில் இருக்கிறார். இந்த 7 லட்சம் பேரும் இன்றைக்கு வருகின்றிருக்கிற நம்முடைய சகோதரிகளையும் நம்முடைய நண்பர்களையும் நாம் மனதார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். தன்னுடைய பணியை முடித்துவிட்டு மாவட்டத்தினுடைய ஏதோ ஒரு மூலையிலிருந்து இந்த ஆர்ப்பாட்டத்திலே, இந்த பெருந்திரள் முறையீட்டிலே பங்கேற்க வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிற உங்களை எத்தனை பாராட்டினாலும். ஆனால் இந்த சிபிஎஸ் திட்டத்தில் இருக்கிற 7 லட்சம் பேரும் களத்திலே இறங்கி போராடினால் எந்த அரசாங்கமும் தாக்கு பிடிக்க முடியாது. நம்முடைய கோரிக்கைகள் 1-2 நாட்களிலே நிறைவேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நம்முடைய ஒற்றுமை என்பது ரொம்ப முக்கியம். அந்த ஒற்றுமையை நாம் உருக்கு போன்ற ஒற்றுமையை கட்டி எழுப்பி நம்முடைய கோரிக்கையை வென்றெடுப்பதற்கான களத்தை நாம் உருவாக்க வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில்தான் இன்றைக்கு இந்த பெருந்திரள் முறையீட்டை இந்த அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவூட்டுவதற்காக இன்றைக்கு இந்த பெருந்தொடர் முறையீட்டை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய கோரிக்கைகளை பற்றி எனக்கு பின்னால் பேசக்கூடிய தோழர்கள் விரிவாக பேசுவார்கள். அந்த அடிப்படையில் நான் இரண்டே இரண்டு கோரிக்கைகளை மட்டும் இங்கே உங்களுக்கு விளக்கி பேசியிருக்கிறேன். மற்ற கோரிக்கைகள் தொடர்பாக நம்முடைய தோழர்கள் பேசுவார்கள் என்கிற செய்தியை சொல்லி இந்த பெருந்தொடர் முறையீட்டை தொடங்கி வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.